அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அனிதா. எனக்கு தற்போது 20 வயதாகிறது. நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குண்டடத்தை அடுத்த முண்டுவேலம்பட்டி பாரதி நகர் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது எனக்கு 17 வயது இருக்கும்போது, நான் கிராமங்களில் பல இடங்களுக்கு ஜாலியாக சுற்றி திரிந்தேன். அப்போதுதான் என்னுடைய கிராமத்தை சேர்ந்த மோகன்ராஜ் என்ற கூலி தொழிலாளி, வயது 22 என்பதுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் அவரும் பேசி பழகி வந்தோம். ஒரு கட்டத்தில் அந்த பழக்கமானது அதுவே எங்களுக்குள் காதலாக மாறியது. அதன் பிறகு கிராமத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் தனிமையில் நாங்கள் இருக்கவும் ஆரம்பித்தோம். அடிக்கடி நாங்கள் உல்லாசமாக இருந்து வந்தோம். எங்களுடைய காதலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அதே போல என்னுடைய வயிற்றிலும் குழந்தையும் வளர்ந்து கொண்டிருந்தது. நான் அடிக்கடி உல்லாசமாக இருந்ததால் கர்ப்பமானேன். 17 வயது இருக்கும்போதே நான் கர்ப்பமாகிவிட்டேன். இந்த தகவலை நான் மோகன்ராஜிடம் தெரிவித்தேன். அவரும் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் இந்த குழந்தையை கலைக்க நாங்கள் முயற்சியும் செய்தோம். ஆனால் குழந்தை வளர்ந்து விட்டதால் அந்த குழந்தையை இனி கலைக்க முடியாது. அதையே மீறி கலைத்தால் உன்னுடைய உயிருக்கே ஆபத்து என மருத்துவர்கள் சொல்லிவிட்டதால் வேறு வழி இல்லாமல் அந்த குழந்தையை நான் சுமக்கவும் ஆரம்பித்தேன். இருந்தபோதும் நானும் மோகன்ராஜும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அதன் பிறகு எனக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டு என்னை மருத்துவமனையில் அனுமதித்தனர். எனக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்த தகவலை நான் மோகன்ராஜிடமும் தெரிவித்தேன். அதே போல 17 வயதிலேயே நான் கர்ப்பமாகி குழந்தை பெற்றெடுத்த விவகாரத்தை மருத்துவமனையிலிருந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசாரும் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து, இந்த குழந்தை எப்படி பிறந்தது, உங்களுடைய கணவன் யார், உங்களுக்கு எப்படி திருமணம் நடந்தது, இது முறை தவறிய குழந்தையா என்று என்னிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் என்னுடைய காதல் விவகாரம் குறித்து நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். நான் 17 வயது இருக்கும்போதே என்னுடைய கிராமத்தை சேர்ந்த மோகன்ராஜ் என்பவரை காதலித்தேன். அவருடன் நான் அடிக்கடி தனிமையில் சந்தித்ததால் நான் இப்போது கர்ப்பமாகி குழந்தையை பெற்றெடுத்து விட்டேன் என கூறினேன். எங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்பதையும் போலீசார் அறிந்தவர், இது தகாத, இது முறையற்ற உறவு பிறந்ததால் இவன் மோகன்ராஜ் மீது போக்சோ சட்டத்தின் வழக்கு பதிவு செய்து அவரையும் கைதும் செய்து சிறையிலும் அடைத்தனர். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. குழந்தையை நான் இனி எப்படி வளர்க்கப் போகிறேன் என நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். கைது செய்த போலீசார் மோகன்ராஜை சிறையிலும் அடைத்தனர். அதன் பிறகு அந்த குழந்தையை வளர்க்க நான் ரொம்ப சிரமப்பட்டேன். 2 ஆண்டுகள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை வளர்த்து விட்டேன். தற்போது எனக்கு 20 வயது ஆகிவிட்டது. அதன் பிறகு என்னுடைய குழந்தையை வளர்க்க என்னால் சமாளிக்க முடியவில்லை. குழந்தைக்கும் அடிக்கடி உடல்நலக்குறைவும் ஏற்பட்டது. அதனால் மருத்துவமனைக்கே எனக்கு வரக்கூடிய மருத்துவமனைக்கே நான் அதிக பணத்தை செலவழித்ததால் வேறு வழியின்றி என் கையில் இருந்த பணமெல்லாம் காலியாக நானும் வேலைக்கு செல்ல வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் வேலைக்கு செல்ல முடிவு செய்து அருகில் இருக்கக்கூடிய உடுமலைக்கு நான் வேலைக்கு சென்றேன். என் குழந்தையுடன் தான் நான் அங்கு அடிக்கடி வேலைக்கு சென்று வந்தேன். அப்படி நான் அடிக்கடி உடுமலைக்கு வேலைக்கு சென்று வந்ததால் எனக்கு உடுமலை பகுதியை சேர்ந்த மற்றொரு வாலிபருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமானது எங்களுக்குள் காதலாக மாறியது. எப்படி நான் என்னுடைய முதல் காதலான மோகன்ராஜுடன் பழகினனோ அதே போலதான் இப்போது புதிய நபருடனும் நான் பழக ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அப்போது அவருக்கு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசையும் அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய ஆசையை என்னிடம் கூறினார். நான் அப்போது சொன்னேன், இந்த குழந்தை இருக்கிறதே, இந்த குழந்தைக்கு தற்போது 2 வயது ஆகிவிட்டது. இது என்னுடைய முதல் காதல் மூலமாக எனக்கு பிறந்த குழந்தை. அதனால் எனக்கு இன்னும் திருமணமும் ஆகவில்லை. தற்போது அவர் சிறையில் போக்சோ கைதியாக இருக்கிறார். அவருடைய குழந்தைதான் இது என நான் உண்மையை சொன்னேன். ஆனால் அவரோ இதை ஏற்றும் கொண்டார். பரவாயில்லை, நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை உண்மையாக நான் காதலிக்கிறேன், உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளவும் விரும்புகிறேன் என கூறினார். அதனால் என்னுடைய முதல் காதலான மோகன்ராஜ் சிறையில் இருந்ததால் எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. இந்த குழந்தையை எப்படியாவது வளர்க்க வேண்டும் என்பதற்காக நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு உடுமலையை சேர்ந்த அந்த வாலிபரோடு எனக்கு திருமணம் நடந்தது. என்னை அவர் முறைப்படி திருமணம் செய்து கொண்டு வாடகைக்கு ஒரு வீடை எடுத்து நாங்களும் அவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தோம். அதன் பிறகு அவருடன் நான் அடிக்கடி தனிமையில் அவருடன் நான் உல்லாசமாக இருந்ததால் எனக்கு மீண்டும் நான் கர்ப்பமும் ஆனேன். அதன் பிறகு என்னுடைய வயிற்றில் 5 மாத கரு வளர்ந்த பிறகு நானும் பிரசவத்திற்காக என்னுடைய சொந்த ஊரான முண்டுவேலம்பட்டிக்கு நான் வந்துவிட்டேன். அதன் பிறகு அடிக்கடி என்னுடைய கணவனுடன் நான் மொபைல் ஃபோனில் பேசி வந்தேன். கொஞ்ச நாட்களிலேயே என்னுடைய முதல் காதலான மோகன்ராஜ் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். வெளியே வந்தவர் நேராக என்னையும் என்னுடைய குழந்தையையும் பார்க்க வந்தார். நான் கொஞ்ச நாட்களிலேயே மீண்டும் பிரசவ ஏற்பட்டு நான் மீண்டும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன். அந்த சமயத்தில்தான் என்னுடைய முதல் காதலன் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்தும் போயும் கொண்டிருந்தார். இதனால் எனக்கும் அவருக்கும் மீண்டும் காதல் மலர்ந்தது. அதன் பிறகு நான் என்னுடைய 2 குழந்தைகளுடன் நான் முண்டுவேலம்பட்டியிலேயே வாழவும் ஆரம்பித்தேன். என்னுடைய கணவனான முடுமலை சேர்ந்த என்னுடைய கணவன் என்னை கூப்பிட்டாலும் கூட எனக்கு அங்கு செல்ல மனம் வரவில்லை. காரணம், நான் முண்டுவேலம்பட்டியிலே வசித்து என்னுடைய முன்னாள் காதலனை நான் திருமணம் செய்து கொள்ள நான் ஆசைப்பட்டேன். அதன் பிறகு நானும் மோகன்ராஜும் மீண்டும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். என்னுடைய 2 குழந்தைகளும் என்னுடைய வீட்டில் வளர நானும் மோகன்ராஜும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வந்து கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில்தான் மோகன்ராஜுடைய போக்சோ வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்படி விசாரணைக்கு வந்தால் மோகன்ராஜ் மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிடும் என்பதால் மோகன்ராஜ் என்னிடம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், நான் இந்த போக்சோ வழக்குக்கு இருக்கக்கூடிய ஒரே சாட்சியே இந்த குழந்தை தான், இந்த குழந்தையான தினேஷ் தான். இவன் உயிரோடு இருக்கும் வரை எனக்கு பிரச்சனை தான். இவனுக்கு DNA பரிசோதனை செய்தால் கண்டிப்பாக நான் மாட்டிக்கொள்வேன். அதனால் நான் நீண்ட காலம் சிறையில் இருக்க வேண்டிய நீண்ட காலம் நான் சிறையில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் இந்த குழந்தையை நாம் கொலை செய்து விடலாம் எனவும் என்னிடம் கூறுவான். ஆனால் அதற்கு நான் மறுப்பு தெரிவிப்பேன். அவன் அடிக்கடி என்னுடன் உல்லாசமாக இருக்கும்போது என்னுடைய வீட்டுக்கு வந்து உல்லாசமாக இருந்துவிட்டு இதையே தான் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஆனால் இதனால் எனக்கும் அவனுக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் தகராறும் முற்றியது. நாங்கள் அடிக்கடி சண்டை போட்டுக் கொண்டது எங்களுடைய அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கும் தெரிய வந்தது. இப்படியே நாட்களும் சென்று கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் மோகன்ராஜ் சொல்வதுதான் சரி என்பதையும் நான் உணர்ந்தேன். மோகன்ராஜ் மறுபடியும் சிறைக்கு சென்றுவிட்டால் இந்த 2 குழந்தைகளையும் நான் எப்படி வளர்க்க முடியும்? அதனால் மோகன்ராஜ் மூலமாக இன்னொரு குழந்தையை கூட நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த குழந்தையை நாம் கொலை செய்து மோகன்ராஜை காப்பாற்ற வேண்டும் என நான் முடிவு செய்தேன். அதனால் இந்த விஷயத்தை நான் மோகன்ராஜிடமும் தெரிவித்தேன். நீ சொல்வது சரிதான், இந்த குழந்தையை நாம் கொலை செய்து விடலாம் எனவும் கூறினேன். அதற்கு மோகன்ராஜும் சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு நான் அவரை வீட்டுக்கு அழைத்தேன். அப்போது விளையாடி கொண்டிருந்த என்னுடைய குழந்தையை நாங்கள் இருவரும் சேர்ந்து அண்டாவில் முக்கி துடிக்க துடிக்க கொலையும் செய்தோம். அதன் பிறகு இந்த கொலையை மறைப்பதற்காக நானே போலீசாருக்கு ஃபோன் செய்து என்னுடைய குழந்தை விழும்போது அண்டாக்குள் தவறி விழுந்து இறந்து விட்டதாக நான் கூறினேன். போலீசாரும் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்து இறந்து கிடந்த என் குழந்தையான உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு என்னிடமும் விசாரணை செய்தனர். அப்போது நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். குழந்தை விளையாடுவதை நான் கவனிக்கவில்லை. அது அண்டாவில் இருந்து இறந்துவிட்டதாக நான் தெரிவித்தேன். இதனால் போலீசாருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமும் போலீசார் விசாரணை செய்தனர். அப்போதுதான் நானும் மோகன்ராஜும் அடிக்கடி இந்த குழந்தையை கொலை செய்யும் விவகாரமாக அடிக்கடி சண்டையிட்டு வந்ததும் எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டு வந்த விஷயத்தையும் போலீசாரிடம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் தெரிவித்தனர். அதன் பிறகுதான் போலீசார் என்னையும் என்னுடைய காதலனான மோகன்ராஜையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவர்களின் பாணியில் எங்களிடம் விசாரணை செய்யவும் ஆரம்பித்தனர். அதன் பிறகுதான் வேறு வழியில்லாமல் நான் குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். என்னுடைய காதலனான மோகன்ராஜை போக்சோ வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காக தான் நாங்கள் இருவரும் சேர்ந்து என்னுடைய குழந்தையை அண்டாவில் முக்கி நாங்கள் கொலை செய்தோம் என்ற விவரத்தையும் தெரிவித்தேன். DNA பரிசோதனை செய்துவிட்டால் என்னுடைய காதலன் மாட்டிவிடுவான், இதனால் அவன் சிறைக்கு சென்று விடுவான், அவனை காப்பாற்றுவதற்காக தான் நான் இப்படி செய்தேன். நாம் வேறு ஒரு குழந்தை கூட பெற்றுக்கொள்ளலாம் என்பதால் இந்த குழந்தையை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம் என கூற இதை கேட்டு போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு போலீசார் எங்கள் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து எங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.